சொல்லு, நீ என்னவாகணும்?
நான் எங்க போனாலும் என் கூட ஏதோ ஒன்று துரத்தின்னு வர மாதிரியே இருக்கு மிஸ். எதுனா திருடு போனா கூட முதல்ல என்னதான் பாக்குறாங்க. விளையாட போனா கூட வாடி நகர் தானே நீ, பன்னீர் பண்ணி பிடிச்சி ஈத்துன்னு போறாங்க. கூட படிக்கிற பசங்க இருந்து அவ்வளவு பெரிய ஆபீசர் வரைக்கும் இந்த ஏரியாக்காரனா இப்படிதான் லேபிள ஒட்டிடுறானுங்க. அங்க எல்லாரும் அப்படி இல்ல இல்ல மிஸ். ஆனா நாங்க என்ன கத்துனாலும் கதறினாலும் யார் காதுலயும் விழுவுறது இல்ல. இதை மாத்தணும். அப்ப சொல்லுங்க, நான் என்ன ஆகணும்னு.
மத்தவன் பொறப்பு, வேலை, கலரு இதெல்லாம் வச்சு இவனா இப்படிதான் இருப்பான்னுட்டு ஜட்ஜ் பண்றதோட வேற அசிங்கம் இல்ல. ஆனா வெக்கமே இல்லாம அது செய்யற ஊர்ல தான் நம்ம இருக்கிறோம். பாரு, இத்தனை நாள் இந்த கிளாஸ்ல இருந்திருக்க. ஆனா நீ என்னவாகணும்னு நான் கேக்குறதுக்கே நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வேண்டியதா இருக்குல்ல. நீ என்னவா ஆனா இதெல்லாம் மாறும்னு தெரியலடா. ஆனா நீ சாதாரணமா ஜெயிச்சா மட்டும் இதெல்லாம் மாறாதுன்னு தெரியும். மத்தவன் என்னடா சொல்றது நீ யாருன்னு? நீ சொல்லு. உன்னை எதிர்த்து நிக்கிறவன் கூட தவிர்க்க முடியாத உயரத்துக்கு போ. அங்க உட்கார்ந்து இந்த உலகத்துக்கே சொல்லு, இதான்டா என் லேபிள்னு.